மூன்றாவது சீசன் பாரி ஆலன் தனது மிகப்பெரிய கனவை வாழ்வதுடன் தொடங்குகிறது. அவர் தனது தாயை காப்பாற்றியுள்ளார், அவரது பெற்றோர் உயிருடன் உள்ளனர், உலகம் சரியானதாக உணர்கிறது. ஆனால் ஃபிளாஷ் பாயிண்ட் என்று அழைக்கப்படும் இந்த கற்பனாவாதம் ஒரு பயங்கரமான விலையை எதிர்கொள்கிறது. நண்பர்கள் துன்பப்படுகிறார்கள், வாழ்க்கை அவிழ்கிறது, மேலும் பாரி தான் நேரத்தையே உடைத்துவிட்டதாக உணர்கிறார். பேரழிவிற்கு ஆளான அவர் யோபாட் தாவ்னேவை காலவரிசையை மீட்டமைக்க அனுமதிக்கிறார். ஆனால் யதார்த்தம் சீர்திருத்தப்படும் போது எதுவும் அதுவாக இருக்காது. பாரி இறுதியாக ஐரிசுடன் டேட்டிங் செய்யத் தொடங்குகிறார், புதிய அச்சுறுத்தல்கள் எழும்பும் வரை. ரசவாதம் என்ற மர்மமான வில்லன் ஃபிளாஷ் பாயிண்டில் இருந்தவர்களுக்கு சக்திகளை மீட்டெடுக்கத் தொடங்குகிறார். இதில் சென்ட்ரல் சிட்டி முழுவதும் குழப்பத்தை எழுப்புகிறது. இதற்கிடையில் எர்த் -2 இலிருந்து ஹாரி மற்றும் அவரது மகள் ஜெஸ்ஸியின் வருகை நம்பிக்கையையும் மனவேதனையையும் சேர்க்கிறது. ஜெஸ்ஸி சூப்பர் வேகத்தை பெற்று ஜெஸ்ஸி குயிக் ஆகிறார். அதே நேரத்தில் ஹாரி எர்த் -19 இலிருந்து தனது ஒரு முட்டாள்தனமான ஆனால் கனிவான பதிப்பான ஏச்சுடா வெல்சால் மாற்றப்படுகிறார். டீம் ஃபிளாஷ் மீண்டும் கட்டமைக்கப்படும் போது வாலி ஃபிளாஷ் பாயிண்டிலிருந்து தரிசனங்களை பெறத் தொடங்குகிறார். அங்கு அவர் கிட் ஃபிளாஷ் என்று அழைக்கப்படும் ஒரு ஹீரோவாக இருந்தார். பொறாமையால் தூண்டப்பட்டு அதிகாரத்திற்காக ரசவாதத்தை நாடுகிறான். ரசவாதம் என்பது வெறும் சாவிதரின் ஒரு சிப்பாய், தனக்கு முன் இருந்ததை விட வேகமான ஒரு பயங்கரமான வேகக் கடவுள் என்பதை அறியாமல். சாவிதருடனான பாரியின் போர் அவரை எதிர்காலத்திற்கு அனுப்புகிறது. அங்கு அவர் ஐரிஸின் மரணத்தை காண்கிறார். விதியை மீண்டும் எழுத தீர்மானித்த குழு காலவரிசையை மாற்ற முயற்சிக்கிறது. ஆனால் சாவிதார் எப்போதும் ஒரு படி மேலே இருப்பதாக தெரிகிறது, ஏனெனில் அவர் பாரியின் சொந்த எதிர்கால கால எச்சமாக இருக்கிறார். வலி மற்றும் தனிமையால் சுயமாக உருவாக்கப்பட்ட கடவுளாக சிதைக்கப்படுகிறார். விதியின் இரவு வரும்போது ஐரிஸ் இறந்துவிடுகிறார், அல்லது அப்படித்தான் தெரிகிறது. ஒரு அதிர்ச்சியூட்டும் திருப்பத்தில் ஐரிஸ் வேடமிட்டு ஏச்சுடார் தன்னை தியாகம் செய்து கொண்டார். துக்கம் மற்றும் கோபத்தால் தூண்டப்பட்ட பாரி சாவிதரின் கவசத்தை அழிக்கிறார். ஐரிஸ் இறுதி அடியை வழங்குகிறார். ஆனால் அமைதி நீடிக்காது. வேகப்படைக்குள் ஒரு புயல் உருவாகிறது. உடைந்த காலவரிசைக்கு ஒரு கைதியை கோருகிறது. மீட்பை தேடி பாரி உள்ளே நுழைகிறார். தனது அன்புக்குரியவர்களை அவர் இல்லாமல் எதிர்காலத்தை எதிர்கொள்ள விட்டுவிடுகிறார்.